காரஞ்சாரமான வாத்து இறைச்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வாத்து கறி செய்ய போகிறோம். வேக வச்ச வாத்து இறைச்சி. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு தாளிப்பு போட்டு வதக்குறோம். வெங்காயத்தை சேர்த்து வதக்குறோம். இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்து வதக்குறோம். வாத்துக்கறி வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்து வதக்குறோம். மிளகாய்த்தூள், இறைச்சித்தூள் சேர்த்துக்கிறோம். இதோட நாம் சொந்தமாக அரைச்சி வச்ச கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கிறோம். மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இறைச்சியை சேர்த்துக்கிறோம். காரஞ்சாரமான வாத்து இறைச்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வாத்து இறைச்சி செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கார சாரமாக சுல்லுன்னு செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வாத்து இறைச்சி அது கோழி இறைச்சி மாதிரி இருக்கு.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், தெரியும்.
சூப்பராக இருக்கு.
இறைச்சி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருக்கா? அம்மா, இன்னைக்கு வந்து வாத்து இறைச்சி காரம் சாரமாக செஞ்சுருக்கேன். ஏன்னா செம்ம வாசனையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணலன்னா நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து லெக் பீஸ் பாருங்கள், வாத்தோட லெக் பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, செம்ம டேஸ்ட்டுமா. நல்லா காரம் சாரமாக சுல்லுன்னு இருக்குது.